Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைய வேத வார்த்தை நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். சங்கரிக்கிறவனை குறித்து நம்ம கடந்த வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கிறோம். சங்கரிக்கிறவனை சங்கரிப்போம். சங்கரிக்கிறவனை எப்படி சங்கரிப்பது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது ஆண்டவர் சொன்னார், அப்பாலே போ சாத்தானே. இன்றைக்கு பிசாசு நம்மகிட்ட வந்து வரான்னா அவன் அப்படியோ கருப்பா பெரிய பெரிய பற்களை வச்சுட்டு அப்படியே கொடூரமான முகத்தோட பிசாசு வரமாட்டாங்க. பிசாசு அப்படி நல்லவர்களை போல வருவான், இனிமையா பேசுவான், நமக்கு நல்லது செய்யறத போல தான் பிசாசு வருவான், நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது போல பிசாசு வருவான். ஏமாந்து போகக்கூடாது. பிசாசை பார்த்து நம்ம சொல்லணும், அப்பாலே இப்போ சாத்தானே. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற வார்த்தை, துஷ்டன் இனி உன் வழியை கடந்து வருவதில்லை, அவன் முற்றிலுமாக முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டான். எஸ், கல்வாரி சிலுவையிலே சத்துருவின் தலையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நசுக்கி விட்டார். இனி பிசாசு நம்மளை மேற்கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா பிசாசு நிறைய பேரை அவருடைய எண்ணங்களை வந்து பிடிக்கிறான், திங்கிங்ல கவலையை கொடுக்குறான். எப்பயோ நடந்த காரியத்தை சொல்லி சொல்லி யோசிக்க வச்சு சண்டை போட வச்சு குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறான். அப்போ திங்கிங் எண்ணங்கள்ல சில எண்ணங்கள், பாவ எண்ணங்கள் வருது. பிசாசு நம்முடைய மனதை பிடிக்கிறான். அப்போ நீங்க ஒண்ணு சொல்லணும், அப்பால் இப்போ சாத்தானே. அடிக்கடி நாம கல்வாரி சிலுவையை நம்ம நம்ம திங்கிங்ல, நம்முடைய எண்ணத்தில் நம்ம யோசிக்கணுமா? அந்த கல்வாரி காட்சியை நம்ம மனக்கண்களா மனக்கண்களை கொண்டு வரும் பொழுது, அந்த ரத்தத்தை, அவருடைய காயங்களை குறித்து நம்ம நினைக்கும் பொழுது பிசாசு நம்முடைய சிந்தையை விட்டு ஓடி போவான். ஏன்னா கல்வாரி சிலுவையில தான் இயேசு சாமி பிசாசின் தலையை நசுக்குனார். நம்மை துஷ்டன் நம்ம அழிக்க வரும்பொழுது நம்ம அடிக்கடி வேத வார்த்தையை சொல்லணும். ரெண்டாவது, நம்முடைய எண்ணத்துல, திங்கிங்ல கல்வாரி காட்சி கொண்டு வர மறந்துடாதீங்க. ஆண்டவர் சொல்றார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. இனி உங்க குடும்பத்தை, உங்க தொழிலை, உங்களுடைய எதிர்காலத்தை பிசாசு மேற்கொள்ள முடியாது, உங்க வழியிலே வர முடியாது. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். God bless you all.